நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகும். தொழுகையை அதனுடைய சரியான நேரத்தில் தொழுவதுதான் ஏற்றமானது என இஸ்லாம் வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. நம்மில் எத்தனை பேர் தொழுகையை சரியான நேரத்தில் தொழுகிறோம் என்று பார்த்தால் அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. அண்மையில் எகிப்திலே ஒரு திருமண மண்டபத்தில் ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. ஒட்டுமொத்த இஸ்லாமிய உலகை திரும்பி பார்க்க வைத்த சம்பவம் தான் இது. மணமேடையில் மணமகளும் மணமகனும் அமர்ந்து கொண்டிருக்கிற வேளையில் மகரிபுக்கான அதான் சொல்லப்படுகிறது. உடனடியாக மணமேடையை விட்டு சென்ற மணமகன் முசல்லா ஒன்றை எடுத்து வந்து மகரிப் தொழுத விடயம்தான் சமூக ஊடகங்களில் ஒரு பேசு பொருளாக இந்த காணொளி அமைந்திருக்கிறது. இந்த காணொளியை பதிவு செய்த மணமகள் சமூக ஊடகங்களில் ஒரு பதிவையும் இட்டிருந்தார். உரிய நேரத்தில் தொழுகின்ற ஒரு கணவன் எனக்கு கிடைத்ததில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இறைவனுக்கும் நன்றி செலுத்துகிறேன். நான் மிகப்பெரிய ஒரு பாக்கியசாலி என்று அவர் கூறியிருந்தார்.